ஒரு நிமிஷம் இதை இமேஜின் பண்ணி பாருங்க. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல கோடிக்கணக்கான ரூபாய் பணம் இருக்கு. ஆனா நீங்க இன்னமும் ஒரு சாதாரண பழைய காரை ஓட்டுவீங்களா? இல்ல ஒரு சாதாரண ஹோட்டல்ல தான் டிஃபன் சாப்பிடுவீங்களா? நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, கடன் வாங்கியாச்சு காசிக்கு போன்னு. ஆனா இன்னைக்கு பல பேரு கடன் வாங்கியாவது கெத்து காட்டு அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா உலகத்தோட டாப் ஒன் பர்சன்ட் பணக்காரங்க அவங்க பணத்தை எங்க செலவு பண்றாங்கன்னு தெரியுமா? அதை விட முக்கியமா எங்க செலவு பண்ணவே மாட்டாங்கன்னு தெரியுமா? அவங்க பண்ற அந்த ஒரு ரகசியமான நோ தான் அவங்கள மேல மேல பணக்காரங்களா மாத்துது. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் உங்க கையை விட்டு போகாம இருக்கணுமா? அப்ப இந்த ஒன்பது விஷயங்களை நீங்க உடனே நிறுத்தணும். செல்வம்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை, தான் ஒரு பெரிய ஆளுன்னு ஊருக்கே காட்டணும். அதுக்காக கஷ்டப்பட்டு லோன் போட்டு ஒரு பெரிய சொகுசு கார் வாங்கினாரு. அந்த காரை மெயின்டைன் பண்ணவே அவரோட பாதி சம்பளம் போயிடுச்சு. பெட்ரோல் போடவே யோசிப்பாரு. ஆனா வெளியில பார்க்கும்போது பணக்காரர் மாதிரி தெரிஞ்சாரு. அதே சமயம் அந்த ஊர்ல பெரிய பிசினஸ் மேன் ஒருத்தர் இருந்தாரு. அவரு ஒரு சாதாரண பத்து வருஷம் பழைய ஹோண்டா சிட்டி காரை தான் ஓட்டிட்டு இருந்தாரு. ஒரு நாள் செல்வம் அந்த பெரிய மனுஷன்கிட்ட போய் கேட்டாரு, சார் நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரர், ஏன் இந்த பழைய காரை வச்சிருக்கீங்க? அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தம்பி, இந்த காரு என்ன ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் விடுது, அவ்வளவுதான். ஆனா நீ வச்சிருக்கிற காரு உன்னை செல்வந்தருங்கிற பாதையில இருந்து இழுத்து பிடிச்சு கடங்காரன் ஆக்கிட்டு இருக்கு. இதுதான் நிஜம். நம்ம கண்ணுக்கு தெரியுற ஆடம்பரம் எல்லாம் செல்வம் கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரியாம பேங்க்ல வளர்ற பணமும் சொத்தும் தான் உண்மையான செல்வம். சரிங்க, இப்ப அந்த ஒன்பது விஷயங்கள் என்னென்ன, எதை செஞ்சா நீங்களும் அந்த ஒன் பர்சன்ட் கிளாஸ்ல இணைய முடியும் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், குறைந்த விலை பொருட்களின் சிக்கல், அதாவது த சீப் ஸ்டஃப் ட்ராப். நம்ம கடையில ஒரு பொருளை வாங்கும்போது ஃபர்ஸ்ட் எதை பார்ப்போம்? கண்டிப்பா அதோட விலையை தான். விலை கம்மியா இருக்கே, இதுல இருநூறு ரூபாய் மிச்சமாகுதே அப்படின்னு நினைச்சு குவாலிட்டி கம்மியா இருக்கிற மலிவான பொருளை வாங்குவோம். ஆனா இதுதான் நாம செய்யற மிகப்பெரிய தப்பு. செல்வந்தர்கள் எப்பவுமே ஒரு பொருளோட விலையை பார்க்க மாட்டாங்க, அந்த பொருளோட வேல்யூவை தான் பார்ப்பாங்க. இதைத்தான் த சீப் ஸ்டஃப் ட்ராப் அப்படின்னு சொல்றோம். குறைஞ்ச விலை உண்மையிலேயே உங்களை ஏமாத்துது. எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு செருப்பு வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆப்ஷன் ஏ முந்நூறு ரூபாய்க்கு ஒரு செருப்பு. இது பார்க்க அழகா இருக்கும், ஆனா மூணு மாசத்துல பிஞ்சிரும். அப்ப ஒரு வருஷத்துக்கு நீங்க நாலு டைம் வாங்க வேண்டியது இருக்கும். முந்நூறு ரூபான்னு நாலு டைம் வாங்கினா ஆயிரத்தி இரநூறு ரூபாய். ஆப்ஷன் பி என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு தரமான பிராண்டட் செருப்பு. இது கண்டிப்பா ரெண்டு வருஷத்துக்கு உழைக்கும். இப்ப திங்க் பண்ணி பாருங்க, எது லாபம்? முந்நூறு ரூபான்னு நினைச்சு நீங்க வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் செலவு பண்றீங்க. ஆனா செல்வந்தர்கள் ஃபர்ஸ்ட் டே ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு நிம்மதியா இருப்பாங்க. இங்க அவங்க பணத்தை மட்டும் இல்ல, திரும்ப திரும்ப கடைக்கு போற அவங்களோட டைமையும் சேவ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, குவாலிட்டி கம்மியான பொருட்கள் வாங்குனீங்கன்னா அதை மெயின்டைன் பண்றதுக்கும் ரிப்பேர் பண்றதுக்கும் அதிக காசு நீங்க செலவு பண்ண வேண்டியது வரும். ஸோ இதுல மெயின்டெனன்ஸ் அதிகமா. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான நேரத்துல நீங்க வாங்கின அந்த மலிவான சார்ஜரோ இல்ல ஃபேனோ வேலை செய்யாம போயிட்டா எப்படி இருக்கும்? அந்த டென்ஷன் உங்களுக்கு தேவையா? தரமான பொருள் தர்ற நிம்மதியை செல்வந்தர்கள் விலைக்கு வாங்குறாங்க. நிஜமான பணக்காரங்க கஞ்சத்தனம் பண்ண மாட்டாங்க. அவங்க புத்திசாலித்தனமா செலவு பண்ணுவாங்க. நான் ஏழையா இருக்கிறதுனால தான் விலை அதிகமான தரமான பொருட்களை வாங்குறேன் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஏன்னா திரும்ப திரும்ப மலிவான பொருட்களை வாங்கி பணத்தை இழக்க அவங்க தயாரா இல்லை. நீங்களும் ஒரு பொருளை வாங்கும்போது அது மலிவா இருக்கா அப்படின்னு பார்க்காதீங்க, அது தரமா இருக்கா அப்படின்னு பாருங்க. இப்ப நீங்க செலவு பண்ற எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் எதிர்காலத்துல உங்களோட ஆயிரம் ரூபாயை மிச்சப்படுத்தும். செகண்ட் ஒன், ஆடம்பர போக்குவரத்து சிக்கல்கள், லக்ஸரி டிரான்ஸ்போர்டேஷன் ட்ராப். நம்ம ஒரு கார் வாங்கணும்னு முடிவெடுத்த உடனே நம்ம மைண்ட் எங்க போகும்? கார் ஷோரூம்ல இருக்கிற அந்த பளபளப்பான லேட்டஸ்ட் மாடல், பெரிய சன்ரூஃப், அப்புறம் அந்த பிராண்டட் லோகோ மேலதான் நம்ம கண்ணு போகும். ஆனா நிஜமான செல்வந்தர்கள் கார் வாங்கும்போது அந்த பளபளப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ளதான் ஒரு பெரிய பணப்புரியே இருக்கு. ஏன்னா கார் அப்படிங்கிறது ஒரு டெப்ரிசியேஷன் அசட், அதாவது தேய்மான அடையிற சொத்து. காரை ஏன் செல்வந்தர்கள் ஒரு மோசமான முதலீடா பாக்குறாங்க தெரியுமா? அது ஒரு டெப்ரிசியேஷன் அசட். ஒரு நிலம் வாங்கினா அதோட விலை ஏறும், தங்கம் வாங்கினா விலை ஏறும். ஆனா ஒரு கார் ஷோரூமை விட்டு வெளியே வந்த அடுத்த நிமிஷமே அந்த காரோட மதிப்பு பத்து பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் குறைஞ்சிரும். நீங்க இருபது லட்சத்துக்கு ஒரு ஆடம்பர கார் வாங்குறீங்கன்னு வைங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு அதை விற்கும் போது அது வெறும் எட்டு டு பத்து லட்சத்துக்கு மட்டும்தான் போகும். அதாவது நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பத்து லட்சம் ரூபாய் காத்தோட காத்தா போயிடுச்சு. செல்வந்தர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு புது காரை விட நல்ல கண்டிஷன்ல இருக்கிற ஒரு செகண்ட் ஹேண்ட் கார்களையோ அல்லது விலை குறைவான கார் மாடல்களையோ தான் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாம ஆடம்பர காரோட விலை மட்டும் அதிகம் கிடையாது, அதோட ஒரு சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் போனாலும் அதோட விலை தலையவே சுத்த வைக்கும். ஒரு சாதாரண காருக்கு சர்வீஸ் பண்ண அஞ்சாயிரம் ரூபாய் ஆகுதுன்னா ஒரு ஆடம்பர காருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகும். அது மட்டும் இல்லாம வருஷா வருஷம் நீங்க கட்ட வேண்டிய இன்சூரன்ஸ் பிரீமியமும் மலை மாதிரி ஏறி நிற்கும். பணக்காரங்க எப்பவுமே ஒரு பொருளை வாங்கும்போது அதோட ரன்னிங் காஸ்ட், அதாவது அதை கண்டினியூவா பயன்படுத்த எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத கணக்கு போட்டு தான் வாங்குவாங்க. ஈகோவும் இஎம்ஐயும். நம்மள பல பேர் வாங்குறதே மற்றவங்க நம்மளை பார்த்து பொறாமப்படணும், பெருமையா நினைக்கணும் அப்படிங்கறக்காகத்தான். இதுக்காக தகுதிக்கு மீறி அதிக வட்டிக்கு லோன் போடுவோம். மாசம் மாசம் நம்ம சம்பளத்துல பாதி காசு இஎம்ஐக்கு போயிடும். இதனால நம்மளால வேற எதையுமே சேமிக்க முடியாது. ஆனா நிஜமான செல்வந்தர்களுக்கு அடுத்தவங்க பாராட்டுறதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவங்களோட பேங்க் பேலன்ஸ் குறையாம இருக்கணும், அதுதான் முக்கியம். செல்வந்தர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாகனம் அப்படிங்கிறது ஏங்கிற இடத்துல இருந்து பிங்கிற இடத்துக்கு சேஃபா கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளவுதான். அந்த வேலை ஒரு பத்து லட்சம் ரூபாய் கார்லயே நடக்கும்போது எதுக்காக ஐம்பது லட்சம் செலவு பண்ணணும்னு அவங்க யோசிப்பாங்க. அந்த மிச்சப்படுத்துற நாற்பது லட்சத்தை வேற பிசினஸ்லயோ இல்ல ஷேர்ஸ்லயோ இன்வெஸ்ட் பண்ணா அது இன்னும் நாற்பது லட்சம் சம்பாதிச்சு கொடுக்கும்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க நினைக்கலாம், பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ் கார்ஸ்லயும் பென்ஸ்லயும் போறாங்களே அப்படின்னு. அது உண்மைதான். ஆனா அவங்க அந்த காரை எப்ப வாங்குவாங்கன்னு தெரியுமா? அவங்க சொத்துக்கள்ல இருந்து வர வட்டி பணத்துல அந்த காரோட இஎம்ஐயை கட்ட முடியும் அப்படிங்கிற நிலைமை வரும்போதுதான் வாங்குவாங்க. நம்ம செய்யற தப்பு என்னன்னா, முதல் சம்பளத்தை வாங்கின உடனே கார் லோன்ல போய் நிக்கிறது. இது உங்க வளர்ச்சியை பத்து வருஷம் பின்னாடி கொண்டு போய் தள்ளிரும். அதனால ஷோ காட்ட கார் வாங்காதீங்க, உங்க தேவையை நிறைவு செய்ய கார் வாங்குங்க. மூணாவது, ஆர்வத்தினால செய்யற செலவு மற்றும் சந்தாக்கள், இம்பல்சிவ் ஸ்பெண்டிங். நம்ம பாக்கெட்ல ஓட்டை இல்லாமலேயே காசு கரையுது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த இம்பல்ஸ் ஸ்பெண்டிங் தான். அதாவது ஒரு பொருளை பார்த்த உடனே அதோட தேவை நம்மளுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு யோசிக்காம அந்த நிமிஷத்துல வர்ற ஆசையில பை நவுன்னு கொடுத்து வாங்கிடுறது. குறிப்பா அந்த லிமிட்டட் டைம் ஆஃபர் அல்லது ஃபிளாஷ் சேல் அதை பார்த்தாலே நம்ம மைண்ட் வேலை செய்யாம போயிடும். இதனால மாச கடைசியில நிஜமாவே தேவை இருக்கிற விஷயங்களுக்கு காசு இல்லாம கஷ்டப்படுவோம். பணக்காரங்க ஏன் பணக்காரங்களாவே இருக்காங்கன்னு தெரியுமா? அவங்க ஒரு பொருளை வாங்கும்போது அது தேவையா இல்ல ஆசையா அப்படின்னு தெளிவா யோசிச்சு பார்த்து தான் வாங்குவாங்க. பணக்காரங்க எமோஷ்னலா முடிவெடுக்கவே மாட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான குணம் என்னன்னா, அவங்க காசை தேவையில்லாம வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. குறிப்பா இந்த இம்பல்சிவ் ஸ்பெண்டிங் அப்படின்னு சொல்லப்படுற பார்த்த உடனே வாங்குற பழக்கம் அவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. ஆர்வக்கோளாறு செலவு கிடையவே கிடையாது. தேவையில்லாத பொருளை ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடியில வாங்கினாலும் அந்த ஐம்பது பர்சன்ட் காசு உங்களுக்கு நஷ்டம்தான். பணக்காரங்க அவங்க பணத்தை ரொம்ப கவனமா கண்காணிச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஜிம் மெம்பர்ஷிப், தேவையில்லாத ஓடிடி, இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் மாசம் மாசம் ஆட்டோமேட்டிக்கா காசு போற மாதிரி செட் பண்ணி வச்சிருப்போம். மாசம் இரநூறுபா தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டா இருப்போம். ஆனா அந்த இரநூறுபா வேற ஒரு இடத்துல முதலீடு செஞ்சா அது எவ்வளவு வளரும் அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஃபோர்த் ஒன், உடைமை சுமைகள், ஓனர்ஷிப் பேர்டன்ஸ். ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்கிட்டு அப்புறம் அதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாம நம்ம படுற கஷ்டத்தை தான் இது சொல்லுது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்குல்ல, யானை வாங்குறது லேசு, ஆனா அதை கட்டி தீனி போடுறது கஷ்டம் அப்படின்னு. இதுதான் அந்த ஓனர்ஷிப் பேர்டன். ஒரு பொருளை வாங்குறதுக்கு ஒரு தடவை தான் செலவு பண்ணுவோம், ஆனா அதை வச்சுக்கிறதுக்காக ஒவ்வொரு மாசமும் செலவு பண்ணிட்டே இருப்போம். இதுதான் உடைமை சுமை. நம்ம ஒரு பொருளை நமக்கு வசதியா இருக்குன்னு நினைச்சு வாங்குவோம், ஆனா அந்த பொருளே நமக்கு ஒரு வேலைக்கார மாதிரி இல்லாம நாம அந்த பொருளுக்கு வேலைக்காரன் மாதிரி மாறிடுவோம். கிளீன் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், திருட்டு போகாம பாத்துக்கணும், இன்சூரன்ஸ் கட்டணும், அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்குன்னு ஒரு வாடகை இல்ல சுத்தம் பண்ற வேலை, அப்புறம் அந்த பொருளுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படிங்கிற பயம். இதை பை பண்ணாம வாடகைக்கு எடுக்கலாமா, வருஷத்துக்கு ஒரு முறை தான் பயன்படுத்த போறோம் அப்படின்னா அதை வாங்குறதுக்கு பதிலாக வாடகைக்கு எடுத்துட்டு போயிடலாமே அப்படின்னு நீங்களே யோசிச்சு ஒவ்வொரு கேள்வியா கேட்டு பதில சொல்லிட்டு அதுக்கப்புறமும் தேவைன்னா வாங்கலாம். ஃபிஃப்த் ஒன், வங்கி நன்கொடை, நிதி தண்டனை, அது பேங்க் டொனேஷன். அப்படின்னா என்னன்னா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை எந்த பிரயோஜனமே இல்லாம பேங்க்கு கொடுக்கறதுன்னு அர்த்தம். இது நம்மளோட கவனக்குறைவால வர்ற நஷ்டம். இதை நன்கொடைன்னு ஏன்டா சொல்றோம் அப்படின்னு கேட்டா, நீங்க அந்த பணத்தை கொடுக்கல, பேங்க் உங்ககிட்ட இருந்து தட்டி பறிக்குது. இது எப்படி நடக்குது? மினிமம் பேலன்ஸோட சொதப்பல். கரெக்டாக அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்கான ஒரு அமௌண்ட்டை அவன் எடுப்பான். ரெண்டாவது, கிரெடிட் கார்டு பில் அந்த டைமுக்கு கட்டாக்கு மறந்து போய் விடுறதுனால அதுக்காக கட்ட போகிற பெனால்ட்டி. மூணாவது, ஏடிஎம்ல பண்ற லூட்டிஸ் தான். உங்களோட பேங்க் ஏடிஎம் உங்க பக்கத்துல இருக்காது, அங்க போறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு வேற பேங்க் ஏடிஎம்ல எடுத்து அதுவும் அடிக்கடி எடுத்து அதுக்கான பெனால்ட்டி அமௌண்ட்டையும் கட்டுறது, கரண்ட் பில் கட்ட ரெண்டு நாள் லேட் பண்றது, கிரெடிட் கார்டை கட்டுறதுக்கு ஒரு நாள் லேட் பண்றது, அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படிங்கறக்காக ஒரு அமௌண்ட்டு, செக் பவுன்ஸ் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு இந்த மாதிரி பெனால்ட்டிலேயே ஏகப்பட்ட காசு போயிடும் நமக்கு. அதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியாமையே போகும். இதை தவிர்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆட்டோ பே செட் பண்ணி வைக்கலாம். இம்பார்ட்டண்ட்டாக மாசம் மாசம் நீங்க கட்ட போற அந்த பணத்துக்காக ஆட்டோ பே செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டான தேதியில அதுவே பணத்தை எடுத்துக்கும், நீங்க பயப்பட தேவையும் இல்லை. அலர்ட் மெசேஜ், பேங்க்லேருந்து வர மெசேஜை அப்பப்போ படிச்சு பாருங்க. ஏதாச்சும் காசு பிடிச்சிருந்தா உடனே போய் என்ன ஏதுன்னு கேளுங்க. சிக்ஸ்த் ஒன், வீட்டு அகங்காரம். அப்படின்னா என்னன்னா, இது ஒரு சைக்காலஜிக்கல் அண்ட் சமூக நிலை தான். ஒரு மனுஷன் தன்னோட தகுதியை விட பெரிய ஆடம்பரமான வீட்டை வாங்குறது மூலமா தான் சமூகத்துல தனக்கு ஒரு தனி மதிப்பும் கௌரவமும் கிடைக்குது அப்படின்னு நம்புறதுதான் இந்த வீட்டு அகங்காரம் அப்படின்னு. ஊரே என்னை பார்த்து வியக்கணும், என் அந்தஸ்துக்கு இந்த வீடு தான் சரி அப்படிங்கிற எண்ணம். பட்ஜெட்டை மீறி கடன் வாங்குறது, தேவையில்லாத வசதிகளை சேர்க்கறது. அதாவது ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஸோ ரெண்டு பெட்ரூம் இருக்கு போதும் அப்படின்னு நினைக்காம அஞ்சு பெட்ரூம் இருக்கிற அளவுக்கு பெரிய வீடா கட்டுறது. வீடுங்கிறது வசிப்பிடமா இல்லாம தற்பெருமை பேசுற ஒரு பொருளா மாறிடுது. ஒருத்தர் ஒரு பெரிய வீட்டை வாங்கிட்டு அதோட மாச இஎம்ஐ, பராமரிப்பு செலவு, வரி இதெல்லாத்தையும் கட்ட முடியாம திணற நிலை தான் ஹவுஸ் புவர் அப்படிங்கிறாங்க. கையில ஒரு பெரிய சொத்து வீடு இருக்கு, ஆனா அன்றாட செலவுகளுக்கு கூட கையில பணம் இருக்காது. வீடு இருக்கு ஆனா வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற சூழல் தான் பயங்கர கனவு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஒரு டூர் போக முடியாது, நல்ல சாப்பாடு ஹோட்டல்ல போய் சாப்பிட முடியாது, அவசர தேவைக்கு சேமிப்புன்னு ஒண்ணுமே இருக்காது. ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அந்த நாலு சுவருக்குள்ளேயே முடங்கிடும். உங்க வருமானத்துல முப்பது பர்சன்ட்டும் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல இஎம்ஐ போச்சு அப்படின்னா நீங்க மெல்ல மெல்ல அந்த பயங்கர கனவை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். வீடுங்கிறது நம்மளை பாதுகாக்கணுமே தவிர நம்ம நிம்மதியை பறிக்க கூடாது. செவன்த் ஒன், தகுதி அடையாளம், ஸ்டேட்டஸ் சிக்னல். ஒருத்தர் தன்னோட உண்மையான பொருளாதார நிலையை விட தான் சமூகத்துல ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறதா மற்றவங்களுக்கு காட்டிக்கொள்றதுக்கு யூஸ் பண்ற திங்ஸ் அண்ட் பண்ணக்கூடிய செயல்கள் இதெல்லாம் தான் தகுதி அடையாளங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா நான் யாரு அப்படிங்கிறத விட நான் எவ்வளவு வசதியானவன் அப்படின்னு இந்த உலகத்துக்கு சொல்ல நம்ம செய்யற செலவுகள் தான். இது ஏன் நடக்குது அப்படின்னா சமூக ஏற்பு, மற்றவங்க நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிற ஏக்கம், போட்டி மனப்பான்மை, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்களை விட நம்ம ஒன்றும் தாழ்ந்தவங்க கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். உண்மையான சேமிப்பை விட வெளி உலகத்துக்கு தெரிகிற ஆடம்பரமே ஒருத்தரோட வெற்றியை தீர்மானிக்கிறதா நினைச்சுக்கிறது. ஆனா அது அப்படி கிடையாது. தகுதி அடையாளத்துக்கும் உண்மையான செல்வத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? சத்தமான கடனை விட அமைதியான செல்வத்துக்கு தான் பணக்காரங்க முன்னுரிமை கொடுக்குறாங்க. பொருட்களை அந்த பிராண்டோட நேமை வச்சு அவங்க பாக்குறது கிடையாது, அந்த பொருளோட வேல்யூ வச்சு தான் பணக்காரங்க வாங்குவாங்க. ஜஸ்ட் பிராண்ட் பின்னாடி மட்டும் போயிட்டே இருக்க மாட்டாங்க. எய்த் ஒன், பொய் நம்பிக்கையோட கொள்முதல். நமக்கு ஒரு திறமையோ அல்லது நேரமோ இல்லாதப்ப ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு பொருளை வாங்கினா அந்த வேலை தானா நடந்துடும் அப்படின்னு நம்மளை நாமே ஏமாத்திக்கிறது. எக்ஸாம்பிளுக்கு, நாளை காலையில் நான் ஓட போறேன், உங்களுக்கு உடல் எடையை குறைக்க ஆசை, ஆனால் அதிகாலையில் எந்திரிக்கிறதுக்கு பிடிக்காது. என்ன செய்வீங்க? சாதாரண செருப்பு போட்டு நடந்தால் கால் வலிக்கும், ஆனால் எந்திரிக்கவும் முடியாது, அதான் எந்திரிக்க முடியல. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பிராண்டட் ரன்னிங் ஷூஸ் வாங்கிட்டா நாளை காலையில் தானாக தூக்கம் கலைஞ்சிரும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நிஜம் என்னன்னா, ஷூ வந்ததுக்கப்புறமும் நீங்கள் எந்திரிக்க மாட்டீங்க. அந்த ஷூ பீரோ கடியில் தூங்கிட்டே தான் இருக்கும். இங்கே செய்கிற தப்பு என்னன்னா, நீங்கள் வாங்கினது ஷூ இல்லை, ஷூ வாங்கினா நான் ஓடுவேன் அப்படிங்கிற பொய்யான ஆசையை. ஸோ ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, இந்த பொருள் என் கையில் இல்லைன்னாலும் நான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவேனா அப்படின்னு. பதில் ஆமான்னு வந்துருச்சுன்னா அந்த பொருளை வாங்குங்க, அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பதில் இல்லைன்னு வந்துருச்சுன்னா அந்த பொருளை வாங்காதீங்க. அது உங்க பணத்தை மட்டும் காலி செய்யற வெறும் ஃபால்ஸ் ஹோப்பை மட்டும்தான் கொடுக்கும். ஃபைனலாக சும்மா செலவு பண்றதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம் கன்சம்ஷன் வித்தவுட் ஆர்ஓஐ. அதாவது நம்ம ஒரு காசு செலவு பண்ணும்போது அதுல இருந்து நமக்கு என்ன திரும்ப கிடைக்க போகுது அப்படின்னு தான் பணக்காரங்க யோசிப்பாங்க. இது வந்து நுகர்வா இல்லை முதலீடா? நம்மள நிறைய பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? ஒரு புது மாடல் ஐஃபோன் வந்த உடனே கையில இருக்கிற ஃபோன் நல்லா வேலை செஞ்சாலும் ஸ்டைலுக்காக கடனை உடனே வாங்கி அதை வாங்கிடுவோம். இதுக்கு பேர் தான் கன்சம்ஷன். இதனால நமக்கு எந்த லாபமும் இல்லை, காசு தான் செலவு. ஆனா அதே காசை ஒரு புது ஸ்கில் கத்துக்கவோ ஆன்லைன் கோர்ஸ் படிக்கவோ செலவு பண்ணா அது உங்க அறிவை வளர்க்கும், நாளைக்கு உங்க சம்பளத்தை அது ஏத்தும். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ ஆர்ஓஐ இருக்கா அப்படின்னு பாருங்க. பணக்காரங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி தங்களை தாங்களே ஒரு கேள்வி கேட்டுப்பாங்க, இந்த காசை நான் இங்கே போட்டா எனக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு. அதாவது நான் செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் எனக்கு திரும்ப எதையாவது தருமா, அது எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தை மிச்சப்படுத்துமா, என் மனசுக்கு நிம்மதியை தருமா, இல்லை நான் ஆசைப்படுற அந்த வாழ்க்கை முறைக்கு இது என்ன கூட்டிட்டு போகுமா அப்படின்னு. அடுத்து நோ சொல்ல பழகிக்கோங்க. இந்த மூணுல எதுவுமே அந்த பொருள் கொடுக்காது அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆஃபர் இருந்தாலும் சரி, எவ்வளோ அழகான பொருளாக இருந்தாலும் சரி, பணக்காரங்க அதை தட்டி கழிச்சிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு நோ சொல்லிடுவாங்க. சுருக்கமாக சொல்ல போனா அவங்க பணத்தை ஒரு வேலையாள் மாதிரி பார்ப்பாங்க. அந்த பணத்தை ஒரு இடத்துக்கு அனுப்புனா அது சும்மா போய் உட்கார்ந்துட்டு வராம கூடவே நாலு காசை கூட்டிட்டு வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நாம பணத்தை செலவு பண்ணி மற்றவங்க முன்னாடி கெத்தா கிடைக்கிறதுலேயே குறியா இருப்போம். இதுதான் பணக்காரங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம். இந்த ஒன்பது விஷயங்களை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீக்கிருங்க. அதுதான் உங்களை இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் முன்னேற்றி மேலே கொண்டு போய் வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.